2026 சட்டமன்ற தேர்தலில் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அவங்களுடைய ஒற்றுமையை நிரூபிக்கணும்னு ஒட்டுமொத்தமா மேடையில் இருந்த அனைத்து தலைவர்களும் ஒரு மனதோட தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
எந்த தலைவருங்க?
ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள், ஆந்திராவிலிருந்து வந்திருக்கக்கூடிய பவன் கல்யாண் படம் எல்லா தலைவர்களுமே 2026 தேர்தலில் தமிழக அரசியல்ல இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்துக்களுடைய பலத்தை நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
RSS
இது திமுக எந்த அளவுக்கு பாதகம்னு நினைக்கிறீங்க?
நீ சொல்ற, நீயே பதில் சொல்லலாம் போது இங்க உட்கார்ந்தத அவ்வளவு நீளமா கேள்வி கேட்டுன்னு இருக்கிற. பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது?
முருகர் பக்தர்னு சொன்னாங்க.
எந்த நாட்டுக்கு முருக பக்தர் அவர்? பவன் கல்யாண் வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்திலே வருகின்ற வசனத்தை தான் நாங்கள் திரும்ப பேச வேண்டியது வரும். நாற்று நட்டாயா களை பறித்தாயா என்ற சொல்லிற்கு ஏற்றார் போல்தான் அவரை திருப்பி தாக்க வேண்டியது வரும். அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது? யார் அவர்? Tamilnadu இல் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் 71,000 திருக்கோயில்கள் இருக்கின்றது. இதுவரையில் வரலாறு காணாத அளவிற்கு 3117 திருக்கோயில்களுக்கு